ஆனால் இங்கே அனுப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதி இது. இதில் வந்து துர்நாற்றம் மிக்க குப்பைகளெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதை லாரியை வந்து இப்போதைக்கு சிறைபிடிச்சு வச்சிருக்கிறோம். எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்துருக்குறோம். நிலத்தடி நீர் மட்டும் பாதிக்குது. பூரா மக்கும் குப்பை, மக்காத குப்பைகள் எல்லாம் கொண்டு வந்து கொட்டிக்கிறாங்க. பக்கத்தால துர்நாற்றம் இருக்கவே முடியாது. பக்கத்தால பார்த்தீங்கன்னா ஜே ஜே நகர்னு ஒரு 200 குடும்பம் இருக்குது. பக்கத்தால தோட்டத்து சாலைகள் எல்லாம் இருக்குது.
மாடு கண்ணுங்க,
மாடு கண்ணுங்க, கோழி, நாய், ஒரு ரெண்டு மூணு நாய் இறந்துருது. இப்போ பிளாஸ்டிக் சாப்பிடுது, மாடுகளுக்கு பிரச்சனை. எல்லாமே நிலத்தடி நீர் மட்டத்திலிருந்து எல்லாம் பாதிக்குது.
ஆடு மாடுகள்லாம்
நீங்களே பாப்பீங்க, கண் கூட பாப்பீங்க எப்படி இருக்குன்னு குப்பையை. நிக்கவே முடியாது. இதுக்கு பார்த்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு.
யாருங்கிறாங்க? இவங்க எங்க இருந்து கொண்டு வர்றேன்னு சொல்றாங்க?
கோயம்புத்தூர்ல இருந்து கொண்டு வர்றாங்களாமா. லாரிக்கார பிடிச்சி வச்சுக்கிறோம், ஜேசிபிக்கார பிடிச்சி நைட்டு இரவு நேரத்துல வர்றாங்க.
நைட்ல கொண்டு வந்து கொட்டுறாங்க. 11 மணி, 12 மணிக்கு கொண்டு வராங்க. காலையில 5 மணிக்குள்ள போயிடுறாங்க. எதுனே தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இன்னைக்கு தான் வண்டி
இது வரைக்கும் ஒரு 10 தடவை சொல்லியாச்சு. 10 தடவை நாங்க சொல்லிட்டோம்.
எல்லாத்துக்கிட்டும் தகவல் கொடுத்தாச்சு, லெட்டரும் அனுப்பிச்சாச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
உங்க என்ன கோரிக்கை?
எங்களுது வந்து இதை வந்து சுத்தமா க்ளீன் பண்ணி கொடுக்கணும். வாசம் இல்லாம இருக்கணும். துர்நாற்றம் அடிக்குது. வண்டிக்காரர் வந்து பிடிச்சி வச்சுக்கிறோம்.
இனிமேல் இந்த பக்கம் குப்பை கொட்ட
வண்டி வரக்கூடாது. வருடக்கணக்கில் நாங்க இது பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு பார்த்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.